நினைவில் வாழும் ஆர்.கே.நகர் முன்னாள் பகுதி செயலாளர் வெ.சுந்தரராஜன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் தா.இளையஅருணா மற்றும் ஆர்.கே.நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே.ஜே.எபினேசர் ஆகியோர் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கினார். இந்நிகழ்வில் ஆர்.கே.நகர் கிழக்கு பகுதி செயலாளர் ரா. லட்சுமணன் மற்றும் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள், பகுதி நிர்வாகிகள், வட்டச் செயலாளர்கள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னாரின் நினைவை போற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அவரது மகன்கள் சென்னை வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி முன்னாள் துணை அமைப்பாளர் வெ.சு.பிரபாகரன், சென்னை வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வெ.சு.சத்தியநாராயணன் ஆகியோர் செய்திருந்தனர். H twenty media செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ். ஹரிஹரன்.